ஸோ நாம் இப்போ ஏழாவது பாசுரம் பார்ப்போம். பெரியாழ்வார் திருமொழியில் இது ஏழாவது பாசுரம். பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திரு திருமொழி. ஸோ பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றும் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்குரித்தாக்கினையே. பருப்பதத்துன்னா பருப்பதம்னா மலை, பர்வதத்துக்கு தமிழில் பருப்பதம். அந்த பர்வதத்தில் இந்த பாண்டியர் குலபதி போய் அவன் எழுதிட்டு வந்தான் தன்னுடைய க தன்னுடைய சின்னமான கயல் மீன் மீன் சின்னத்தை மலையில் எழுதிட்டு வந்தார் அவர் பாண்டியர். இவர் பாண்டிய நாட் நாட்டில் தானே இருக்கார். அதனால் அந்த பாண்டிய ராஜாவுக்கு மரியாதை கொடுக்குறார். பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய். இந்த பெருமான் இருக்காரே, இவர் என்னோட நெத்தியில் உன்னுடைய சக்கரத்தை பொறித்தார். ஆயிடுதான். திருப்பொலிந்த சேவடி திருநவருடைய திருவடிகளை திருவடிகளை என் சென்னியின் மேல் பொறித்தாய். அவர் கயலை பொறித்தார், இவர் காலை பொறி பொறித்தார். புரிஞ்சுங்களா? அதுக்கடுத்து மறுப்பொதித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்று உன் வாசகமே. உன்னை பற்றி புகழுரைகள்லாம் இப்படி இருக்கு. மறுப்புசித்தாய் மல்லடர்த்தாய். மறுப்புசித்தாய்னா யானை குவலையாபீடம் என்கிற யானையின் கொம்பை முதித்தாய், மல்லர்களை அடர்த்தாய், இப்படியெல்லாம் உன்னுடைய பெருமைகள். இப்படிப்பட்ட நீ குரு போலிந்தனாவினேனை உனக்கு உரித்தாக்கினைய. ஒரு உருப்படி இல்லாத நாக்கு எனக்கு, என்கிட்ட வந்து என்னை போய் உன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டாயே அப்படின்னு அதிசயம். அர்த்தமாக தான் பண்ணிக்கலாமா? பருப்பதித்து கழல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றுன் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்து நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேவி நெடியவனே. அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து கடைசியில் நேமி நெடியவனேன்னு இருக்கா. சக்கராயுதத்தை தன்னுடைய ஆயுதமாக கொண்ட பெருமானே அப்படின்னு கூப்பிட்டுட்டு சொல்கிறார். அனந்தன் பாலும் கருடன் பாலும் திருவனந்தான் பா திருவனந்தான் மேலும் கருடன் மேலும் ஐது நொய்தாக வைத்து கொஞ்சம் அன்பை குறைச்சுட்டான் நான் பெருமாள். ஏன்னா அவர் வேறு இடம் போகணும், அதனால் ஐது நொய்தாக வைத்து தன்னுடைய அன்பை கொஞ்சம் குறைச்சுட்டாராம். ரொம்ப பழகி யூஸ் ஆகிருக்கு, கார் பழசாக போயிடுத்து அப்படிலாம் போச்சு கற்பனை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன வேணால் கற்பனை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருமாளுக்கு இந்த அனந்தாழ்வான் மேலேயும் கருடன் மேலேயும் அன்பு குறைஞ்சிட்டு குறைச்சிட்டு குறைச்சி எதுக்காக குறைச்சுட்டார்? என் மனந்தன் உள்ளே வந்து வெய்கி வாழச் செய்தாய் எம்பிரான். ஏன் இதெல்லாம் பண்ணார்னா பெரியாழ்வார் மனசில் வந்து இருக்கிறதுக்கோசரம் வந்து வை வந்துட்டார். அப்படி வாழச் செய்தாய், என்னை ஜீவவும் ஜீவிக்கவும் செய்தாய். புரிஞ்சுங்களா? ஸோ அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வையேன் வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்து என் நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக. இவரை நினச்ச பெருமாளை நினைச்சானா நெக்குன்னா நெஞ்செல்லாம் உருகி போயிட்டான். உருகி கண்கள் அசும்பொழுகனா கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. இந்த ஆசுன்னு சொல்லுவா ஹிந்தியில், கண் க கண்ண நீருக்கு கண்ணீருக்கு இந்த அசும் அசும்பொழுகன்னு இங்கேயும் அந்த வார்த்தை யூஸ் ஆகுது. இது வடமொழியில் இருக்குமோ தெரியாது. கண்ணில் நீர் வருதான் இவருக்கு. நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. நேமி நெடியவனே முன்னாடி அர்த்தம் பண்ணிட்டேன். நினைந்து உன்னை நினைச்சுட்டே போ ஆயிடுத்து, என்னோடய சிரமமெல்லாம் தீர்ந்துடுத்துங்கிறார். நாமளும் இதை நம்பலாம், நாமளும் பெருமாளை அப்பப்போ நினச்சிக்கலாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிற போது, இல்லையா சுவாமி? ஆனால் பாசுரம் முடிக்கலாமா? அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தன் உள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்துள்ளே நின்று நெக்கு அண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு அப்படின்னு படிக்க வருதா? சரி, அடுத்த பாசுரம். பனிக்கடலுள் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்னன்னு உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு, இந்த பள்ளிகோள்கிறது பள்ளி கொள்கின்ற அந்த காரியத்தை புரியல. கோள்னா வேறு இதெல்லாம் கற்பனை பண்ணிக்க வேண்டாம். பள்ளிகோள் அப்படின்னா ப பனிக்கடலில் கடலில் பள்ளி கொள்கின்ற அந்த காரியத்தை பழக விட்டு அப்படின்னா உதாசீனப்படுத்திட்டார், பழக விட்டு விட்டுட்டார். ஏன்னா இவர் ஆழ்வார் மடியில் மன மனத்தில் வந்து உட்காந்துட்டு போகிறார் இல்லையா, அதுக்காக நான் தயார் பண்ணிக்கிறார். பள்ளிகோள் படர் ப பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து ரொம்ப ஸ்பீடாக வர்றார். என் மனம் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி. இப்போ என்னுடைய மனக்கடலில் வந்து வாழறார் இவர். அந்த சமுத்திரம் நல்ல சமுத்திரம், பெருமாள் படுத்திருந்த சமுத்திரம். இவரோட மனக்கடல் இருக்கே இது ரொம்ப கசமுசா, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ப்ராப்ளம் இருக்கிறாரு. அதனால் மனக்கடலில் வாழ வை மனக்கடலில் வாழ வல்ல ஒரு வலிமை வேணும் இந்த ஆழ்வாரோட மனசில் வந்து படுத்துக்கிறதுக்கு. புரிஞ்சுதா? வெறும் வாழ இல்லை, வாழ வல்ல, வாழ வல்ல மா அது மாயம் வேற வேணும். மாய மணாள நம்பி, இதை அனுபவிச்சு படிங்க. அந்த பனிக்கடலில் பள்ளிகோலை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி. இப்போ அதனோட புதுசாக அர்த்தம் அர்த்தமாயிட்டு தான். அதுக்கடுத்து தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்னென்னு உனக்கு இடமாயிருக்க. பெருமாளுக்கு தனியாக இடம், தனி கடலே தனியாக ஒரு ப கடல், தனி சுடரே இவர் தான் பரம் பரஞ்சுடர், இப்படிலாம் தனி உலகு, இப்படிலாம் இருக்க போய் என் மனசில் வந்து இருக்கிறேன்னு கேட்குறார். என்று என்றென்று உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே, என்ன போய் போய் சேர்த்துண்டியே நீ அப்படின்னு எவ்வளோ அடக்கமாக சொல்கிறாரு பாருங்க. பாசுரம் முடிக்கலாமா? பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி, தனிக்கடலே தனிச்சுடனே தனி உலகே என்னன்னு உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்குரித்தாக்கினையே. அடுத்த பாசுரம் பாருங்க, விசேஷமான பாசுரம். தடவரை வாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடருளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி, வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இழந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. தடவரை வாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல். தடவரை வாய் அப்படின்னா அந்த மலையினோட சாரல் இப்படி சாஞ்சிருக்கிற பகுதி, புரிஞ்சுதா? தடவரைன்னா புரியுதா? அந்த மலையினோட.